முழங்காலில் குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலி, இல்லை முட்டி தேய்மானம், அதாவது ரொம்ப தூரம் நடந்தா வலி, படி ஏறி இறங்குனா வலி, இல்லை மடக்கி நீட்டுறப்ப கரக் கரக்குன்னு சவுண்டு வர்றது, முழங்காலில் இருக்க ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறைஞ்சி போயிடுறதெல்லாம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீனால தான் இருக்குது. முட்டி தேய்மானம், அதில் இருக்கிற நீர் கோர்த்துக்கிறது, அதில் இருக்கிற சைனோவியல் ஃப்ளூயிட் கம்மியாயிருது, இதனால தான் இருக்குது. இந்த நோய்க்கு எக்ஸசைஸ் தான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குது. இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பிரைமரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, அது வந்து தானாக டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ்னால, ஏஜ் ஆகிறதுனால, நம்மளோட வாழ்க்கை முறையினால் வர்றது, இல்லை பரம்பரையினால் வர்றது. இதை தவிர இன்னொன்று இருக்குது. அது வந்து ACL tear, anterior cruciate ligament tear, இல்லை மீடியல் மெனிஸ்கல் டேர், அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் பிஞ்சு போய் ஜவ்வு ஏதாச்சும் ஒரு விலகி அதனால் செகண்டரியாக ஆகுது, இல்லை சின்ன சர்ஜரி பண்ணி அதனால் காம்ப்ளிகேஷனாக உருவாகுது. இப்போ இதை பர்மனண்ட்டாக சரி பண்ணுறதுக்கு உண்டான எக்ஸசைசஸ் நான் சொல்லித்தரேன். இப்படி படுத்துட்டு முட்டிக்கடியில், வலது முழங்காலுக்கு அடியில் துண்டை மடக்கி வச்சுக்கணும். வச்சுட்டு 1, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Relax. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அது மாதிரி இடது காலில் 1, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Relax. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்போ வலது காலுக்கு மூணு தடவை செஞ்சு காட்டினேன், இடது காலுக்கு மூணு தடவை செஞ்சேன். என்னன்னா static quadriceps or isometric exercise. இப்படி ப்ரெஸ் பண்ணுறேன், அடுத்து ரிலீஸ் பண்ணுறேன். ரிலீஸ் பண்ணுறப்ப இப்படி தூக்கக்கூடாது. வலது முட்டி இடது முட்டி பாருங்கள், இப்படி தூக்கக்கூடாது. ப்ரெஸ்ஸு பண்ணணும். வெறும் முழங்கால தான் ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தொடையில் குவாட்ரிசெப்ஸ் தான் வேலை செய்யணும். அதில் ரெக்டஸ் ஃபெமோரிஸ் தான் அதிகமாக வேலை செய்யணும். இப்படி ப்ரெஸ் பண்ணுறேன், அடுத்து ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணுறேன். ரிலீஸ்னால் ஒன்றுமே செய்யக்கூடாது, அவ்வளோதான், தூக்கம்லாம் கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்போ கண்டிப்பாக அந்த பெயின் குறையும், அந்த இது இருக்கிற எல்லா சிம்டம்ஸும் குறையும், நோயுமே சரியாகும். எப்படி சரியாகும்னா குவாட்ரிசெப்ஸ் மசில் ஸ்ட்ரென்த் ஆகி அதை சரி பண்ணும். ஸோ குவாட்ரிசெப்ஸ் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நோயை க்யூர் பண்ணுறதுக்கு.
இது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில் நிறைய டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். என்ன டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னால் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு இருக்குது. டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட் ஃப்ளோரிங்கில் வெறுங்காலில் நடக்கக்கூடாது. வெறுங்காலில் நடந்தால் நம்ம வெயிட் மாதிரி 3 மடங்கு ஷாக் உள்ளே இறங்குது. நம்ம வெயிட் வந்து ஒரு 70 கிலோன்னு வச்சுக்கோங்க. 70 இன்ட்டு 3 எவ்வளோ? 210 கிலோ ஷாக் ஒவ்வொரு தடவையும் குதிங்கால்லையும் முழங்கால்லையும் இறங்குது. ஸோ அப்படி ஷாக்கு இறங்க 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 அந்த இடம் வந்து ரொம்ப ஏற்கனவே கொஞ்சம் சைனோவியல் ஃப்ளூயிடில் இருக்க ஹச்சிஎல், குளுக்கோசமின்லாம் குறைஞ்சி தேய்மானம் ஆகிருக்கு. அந்த டிபியா, ஃபிபுலா, ஃபீமர் இதுக்கு இடையில இடைவெளி கம்மியாயிருக்கு. பெட்டல்லாவும் அந்த கொஞ்சம் அதனோட மூவ் ஆகிற தன்மையை இழந்திருக்கும். அப்படிங்கிறப்போ இந்த ஸ்ட்ரெயின் நேராக போய் உள்ளே தாக்கி தேய்மானத்தை சீக்கிரமாக அதிகப்படுத்தி விட்ரும். அப்படி இருந்தால் டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட் ஃப்ளோராக இருந்தால் வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பல், வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பல் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அது அந்த ஸ்ட்ரெயின் உங்களுக்கு குறையும். அதை தவிர என்ன பண்ணலான்னா, வலிக்கிற இடத்துல 10லேருந்து 15 நிமிஷம் ஐஸ் வைங்க முட்டிக்கு. அதுவும் உங்கள் வலியை நல்லாவே குறைக்கும், அந்த இன்ஃப்ளமேஷனையும் குறைக்கும். அது தவிர என்ன பண்ணலான்னு கேட்டால், நான் சொல்லி கொடுத்த ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸை 7 தடவை தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நூற்றுக்கணக்கான தடவை செய்யலாம். முட்டிக்கடியில் எந்நேரமும் துண்டு வச்சு 10 வரைக்கும் அமுத்துறது விட்றத கொஞ்சம் நாளைக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லாவே வலி குறைஞ்சிரும். அதை மல்லாந்து படுத்தும் செய்யலாம் சூப்பைன் லைங்கில், இல்லை காலை நீட்டி லாங் சிட்டிங் மாதிரி உட்காந்தும் செய்யலாம். இதை தவிர கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும். பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும். ஒரிஜினல் செக்கு நல்லெண்ணெய், மரச்செக்கு கடலை எண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெய் அப்படி யூஸ் பண்ணணும். ரீஃபைண்ட் ஆயிலில் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மினரல் வாட்டர், பாட்டில் வாட்டர் குடிக்கிறத குறைச்சிக்கோங்க. அப்புறம் அலுமினிய பாத்திரம், குக்கர்ல எல்லாம் சமைக்கிறத கம்மி பண்ணுங்கள். மண் சட்டி, சில்வர் பாத்திரத்தில் சமைங்க. ஹெல்த்தியான உணவை எடுத்துக்கோங்க. நீங்கள் அதே மாதிரியே இதெல்லாம் வராமல் தடுக்கணும்னா இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கள். இந்தியன் டாய்லெட்டில் நீங்கள் குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ உங்கள் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் மெயின்டைன் ஆகி நல்லா ஸ்ட்ரெச் நடந்து முட்டி வலி வர்றதை ரொம்ப தடுக்கும். இதே முட்டி வலி வந்ததுக்கு அப்புறம் இந்தியன் டாய்லெட் ஆகாது. முட்டி தேய்மானம் ஆனதுக்கப்புறம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ வந்ததுக்கப்புறம் நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணணும். இந்தியன் டாய்லெட் குந்த வச்சு உட்கார்ந்து எந்திரிக்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.